அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 450வது நாளை எட்டியிருக்கிறது. எல்லோருக்குமே ஆச்சரியமாக இருக்கும், ஒரு 4 முனிசிபாலிட்டியை இந்த மாபெரும் இஸ்ரேலிய இராணுவம், அதற்கு பக்கத்துணையாக வரும் 13 வல்லரசுகளின் உதவிகள், இவையெல்லாம் பிடிக்க முடியவில்லை. 4 முனிசிபாலிட்டியில் இவர்கள் எதிர்கொள்கின்ற அழிவுகள் ஏராளம். நேற்று முத்தாய்ப்பாக நடந்தது barrage of rockets from Beit Hanoun to Israel. இஸ்ரேலை நோக்கி பாய்ந்த ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் எங்கிருந்து வீசப்பட்டன என்று சொன்னால், அனுப்பப்பட்டன என்று சொன்னால், பெய்த் ஹானூன் என்ற ஏரியாவில் இருந்து. பெய்த் ஹானூன் தான் முதல் முதலில் இஸ்ரேல் அக்டோபர் 27 உள்ளே சென்றவுடன், அக்டோபர் 27 2023 உள்ளே சென்றவுடன் நாங்கள் கையகப்படுத்தியது என்று சொன்னார்கள். நேற்று வரைக்கும் 449வது நாள் வரைக்கும் நாங்கள் அழித்து விட்டோம் பெய்த் ஹானூனில் இருந்த போராளிகளை என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது பெய்த் ஹானூனில் இருந்தே நிறைய ராக்கெட்டுகள், 5 என்று இஸ்ரேல் சொல்லுகிறது, இல்லை அதை விட அதிகமான ராக்கெட்டுகள் பாய்ந்தன இஸ்ரேலை நோக்கி என்பதுதான் உண்மை. அதில் சர்தாய்த் என்கிற இடத்தில் நடந்த அந்த தாக்குதல் மிகப்பெரிய அழிவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. வந்தேரிகள் தங்களுடைய இடங்களை விட்டு ஓடி இருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ் வந்திருக்கிறது. ஆம்புலன்ஸ் வந்து காயம்பட்டவர்களை அள்ளி சென்று இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் ஆம்புலன்ஸ் எல்லாம் யாராவது காயம்பட்டவர்கள் இருக்கிறார்களா என்று தேடுவதற்காகவே வந்தது. நாங்கள் எல்லா ராக்கெட்டுகளையும் தடுத்து விட்டோம் என்று சொல்லுகிறது. அது ஜம் காலத்தில் வடிகட்டிய பொய் என்பதை சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக அல் மயாதீன் தெளிவுபடுத்துகிறது. இந்த அதோடு நிர் ஆம் என்ற இடத்தையும் தாக்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட அதிசயமானது, ஜெருசலம் வரைக்கும் அந்த ராக்கெட்டுகள் பாய்ந்து சென்றிருக்கின்றன. இந்த இரண்டொரு நாட்களாக ஹமாஸ் கையிலிருந்து ஜெருசலம் வரை பாய்கின்ற அந்த ராக்கெட்டுகள் அவர்களுக்கு யார் கொடுத்தது என்பதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்கிறது. ஒருவேளை ஹிஸ்புல்லாவுடைய ராக்கெட்டுகள் இவர்களுக்கு வழங்கப்பட்டதா என்ற ஐயப்பாடும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு நேற்று தாக்குதல்கள் அதிகமாகி இருக்கின்றன. அதே போல சென்ட்ரல் இஸ்ரேலில் காரை எடுத்துக்கொண்டு ஒருவர் இஸ்ரேலிய இராணுவ முகாமுக்குள்ளால் புகுந்திருக்கிறார். அது அஸ்கலானில் நடந்ததாகத்தான் சொல்கிறார்கள். அந்த அஸ்கலான் பகுதியில் இவர்கள் உள்ளே நுழைய முடிகிறது என்று சொன்னால் அங்கே ஏதோ போராளிகள் குழுக்கள் புதிதாக தங்களுடைய தாக்குதலை தொடங்கியிருக்கின்றன என்று பொருள்படும். அதே போல் சர்தாய், இதுவும் ரொம்ப ஒரு காலமாக தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். அஸ்கலான், சர்தாத் ஆகிய இடங்களை நேற்று ராக்கெட்டுகள் தொடராக தாக்கியிருக்கின்றன. பைத் கானுனிலிருந்து போனவை. மிலிட்டரி சைட்ஸ் அண்ட் செட்டில்மெண்ட்ஸ் என்று பொதுவான பத்திரிகைகள் கூறுகின்றன. அதாவது இராணுவ தளங்களும் வந்தேர்களின் குடியிருப்புகளும் தாக்கப்பட்டன என்று சொல்லுகின்றன. அதே போல ஜபாலியா அல் பலத், நான் அடிக்கடி சொல்வது போல ஜபாலியா தான் இப்பொழுது மிகப்பெரியதொரு நாடு. இஸ்ரேல் அதை குறிவைத்தே தாக்கி கொண்டு இருக்கிறது. அந்த ஜபாலியாவை விட்டால் அல் கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல், இந்த ரெண்டும் தான் அதனுடைய கடந்த 100 நாட்களான இலக்காக இருக்கிறது. ஜபாலியா அல் பலத் இல் ஒரு மெர்காவா டேங்கும் ஒரு ஆர்ம்டு பர்சனல் கேரியர் என்று சொல்லக்கூடிய ஏபிசியும் வந்திருக்கிறது. அல் காசம் பிரிகேட்ஸ் அதனை வெடிகுண்டு வைத்து தகர்த்து இருக்கிறார்கள். நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவமே 40 இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தார்கள். ரீசன்ட் ஆபரேஷன்ஸ் இன் ஜபாலியா என்று சொல்லுகிறது. அண்மையில் நடந்த ஜபாலியா தாக்குதலில் என்று சொல்லுகிறது. அந்த அளவுக்கு அந்த தாக்குதல் இருந்திருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் வந்து காயம்பட்டவர்களை புரக்கி சென்றிருக்கிறது. அதே போல் இஸ்ரேலிய ஆர்மி இன்னொன்றை ஒத்துக்கொள்கிறது. நார்தன் காசாவில் 10 கமாண்டர்களும் 20 சோல்ஜர்களும் திடீர் தாக்குதலில், ஆம்புஷ் என்று சொல்லக்கூடிய திடீர் தாக்குதலில் இறந்தார்கள் என்று. இப்படி அள்ளி கொட்டுகின்ற ஒரு அழிவு வேலையை இஸ்ரேல் சந்தித்து கொண்டிருக்கிறது. அடுத்தது சேனல் 12 என்ன சொல்கிறது என்று சொன்னால், நமக்கு நிறைய நஷ்டங்கள் வருகின்றன, ஆனால் காசாவில், ஆனால் நம்மளுடைய இராணுவம் எந்த தகவலையும் வெளியே சொல்ல மாட்டேன் என்கிறது என்று சொல்லியிருக்கிறது. நேற்றே ஒரு 60 பேர், ஒரு 10 கமாண்டர், அவர்களுக்கு கூட இருந்த 20 இராணுவத்தினர், 40 இராணுவத்தினர் என்று இஸ்ரேலிய ஆர்மி ரேடியோவே அறிவித்த நிலையில் சேனல் 12 என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் ரொம்ப குறைவான ஃபிகர், உண்மையை மறைக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. அதை பிறகு ஜெருசலம் வரைக்கும் வந்து தாக்குகின்ற ஹமாஸோடைய ராக்கெட்டுகள் அங்கே பதுங்கு குழியை நோக்கி மக்கள் ஓடுகின்ற நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் முதலில் ஒரு ஓப்பன் ஏரியா என்று சொல்லக்கூடிய திறந்த வெளியில் விழுந்தது என்று சொன்னார்கள். பின்னர் அதில் சிலர் காயம்பட்டு இருக்கிறார்கள் அந்த பிசிறினால் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இந்த தாக்குதலால் பல சொத்துக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன இஸ்ரேலிய இராணுவத்தோட இன் ஜெருசலம், ஜெருசலத்திலேயே அது அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது அவ்வளவு அல் காசம் பிரிகேட்ஸுடைய தாக்குதல்கள் என்று சொன்னால், அல் குத்ஸ் வந்து நேற்று அல் குத்ஸும் அல் அக்ஸா மாத்தேர் பிரிகேட்ஸும் ஒரு அல் சிகா என்ற ஏரியாவில், ஜபாலியா தான், ஜபாலியாவில் அல் சிகா என்ற ஏரியாவில் இடிபாடுகளுக்கிடையே ஒரு வீட்டை சரி செய்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்திருக்கிறார்கள். அந்த வீட்டை நாங்கள் குண்டு வைத்து தகர்த்தோம், பலர் இறந்தார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காக ரெஸ்கியூ டீம் வந்தது. அந்த ரெஸ்கியூ டீமையும், அதாவது காப்பாற்றி செல்லும் ஒரு குழுவும் வந்தது இஸ்ரேலிய இராணுவத்தினுடையது. நாங்கள் அந்த குழுவையும் யாசின் 105 செல்லை வைத்து தாக்கி அழித்தோம் என்று சொல்லுகிறார்கள். இதனால் பெரிய அழிவுகள் ஏற்பட்டது. ஹெலிகாப்டர்கள் வந்து அந்த காயம்பட்டவர்களையும் இறந்தவர்களையும் பெல்லிசன் மருத்துவமனைக்கும் டெல் ஹசோரா ஹாஸ்பிட்டலுக்கும் எடுத்து சென்றன என்பதை அல் குத்ஸ் பிரிகேட்ஸும் அல் அக்ஸா மாத்தேர்ஸ் பிரிகேட்ஸ் என்ற அந்த படைப்பிரிவும் சொல்லுகிறது. அல் குத்ஸ் உங்களுக்கு தெரியும், பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாதுடைய படைப்பிரிவு. அல் காசம் வந்து மிலிட்ரி போஸ்ட் இன் ஜபாலியாவில் ஒரு மிலிட்ரி போஸ்ட்டை அடிச்சிருக்காங்க. அங்கே நிறைய அழிவுகளும் உண்டு, மரணங்களும் உண்டு என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லுகிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் அது பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் இவற்றிற்கெல்லாம் அதே போல் அல் மயாதீன் தருகின்ற ஒரு செய்தி, ஒரு சார்ஜென்ட் அவர் 888வது பேண்டூன் கமாண்டர் என்று அழைக்கப்பட கூடியவர். அவர் மல்டி டைமென்ஷனல் யூனிட், அதாவது பன்முனை தாக்குதலை மேற்கொள்ளுகின்ற ஒரு படைப்பிரிவினுடைய தளபதியாக இருந்திருக்கிறார். அவரை அழித்திருக்கிறார்கள். இது அல்மயாதீன் சொல்லுகிறது. அதை இன்று காலையில் இஸ்ரேலிய ஊடகங்களும் ஒத்துக்கொள்கின்றன. இவை அவ்வளவுமே நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் நடைபெறுகிறது. ஆனால் இஸ்ரேல் தன்னுடைய பங்குக்கு நேற்று ஒரு 38 பேரை குண்டு போட்டு அழித்திருக்கிறது. நேற்று வரைக்கும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை 45,484, அது 1,07,900 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். நேற்று நடந்ததில் மிகவும் கோரமான செய்தி என்னவென்று சொன்னால், 25 வயது உடைய ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட், முஸ்லீம் ஜேர்னலிஸ்ட் தலையில் குண்டு அடிபட்டு இறந்து கிடந்திருக்கிறார். அதை இஸ்ரேலிய இராணுவம் தான் செய்திருக்கிறது என்பதை ஜேர்னலிஸ்ட் வித்தவுட் பார்டர்ஸ் கண்டித்து இருக்கிறார்கள். ஆனாலும் இவ்வளவு இழப்புகளையும் மரணங்களையும் சந்தித்து கொண்டு அந்த பத்திரிகையாளர்களும் மனித உரிமையாளர்களும் ஒரு சேவையை செய்கிறார்கள். அது என்னை பொறுத்த வரைக்கும் அங்கு நடக்கின்ற தாக்குதலெல்லாம் விட மிக மிக சோதனையானது, ஆபத்தானது. அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய அத்தனை மனித உரிமை மீறல்களையும் தளராமல் 450 நாட்களாகவும் தளராமல் படம் பிடித்து அவற்றை ஒரு நீதிமன்றத்தின் முன் நிரூபிக்கின்ற ஒரு சாட்சியமாக ஆக்கிவிட்டார்கள். இப்பொழுது ஐசிசிக்கு இது போன்ற தகவல்களும் சாட்சியங்களும் சென்றால் உடனேயே அது அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை war criminal, international war criminal என்று அறிவித்து பிடிவாரண்டையும் அறிவித்து விடுகிறது. அவர்கள் உலகத்தின் எந்த பகுதியிலையும் பதுங்கி வாழ முடியாத ஒரு நூல் சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் அங்கே அல்குத்ஸுடைய துக்காரம் பட்டாலியன் ஒரு ஆம்புஷ் நடத்தியிருக்கிறார்கள். அதாவது அல் துகாரம் ஏரியாவுக்கு வந்த ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை தாங்கள் பதுங்கியிருக்கின்ற இடம் வரைக்கும் வர வைத்து அதுக்கு கொஞ்சம் முகத்தை காட்டுறது, கொஞ்சம் தலையை காட்டுறது. அந்த இஸ்ரேலிய இராணுவம் ஒரு ஜீப்பில் அங்கே போயிருக்கு. அதில் 12 பேர் இருந்திருக்காங்க. ஒரே குண்டு வெடிப்பு, அத்தனை பேரும் இறந்திருக்கிறார்கள். அல் சாரா அல் குட்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு படைப்பிரிவு, நாங்கள் 20 இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஜெனினில் வைத்து அழித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் நூர் சம்ஸ் கேம்பில் நேற்று ராத்திரி ஒரு பெரிய சோதனையை நடத்தி பல இளைஞர்களை பிடித்து செல்ல வேண்டும் என்று வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை வரக்கூடிய வழியில் கன்னி வெடிகளை வைத்து வெடிக்கச் செய்து அழித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அல் அக்ஷா என்ற ஒரு ஆக்சிஸ் ஒரு பகுதியில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்திருக்கிறார்கள். அங்கேயும் கன்னி வெடிகளை வைத்து அழித்திருக்கிறார்கள். இதில் இறந்தவர்கள் எல்லாம் இஸ்ரேலுடைய எலைட் ஆர்மட் ஃபோர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அதாவது மிகவும் தேர்ச்சி பெற்ற அறிவார்ந்த ஒரு படை கூட்டம் அது அழிக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல் ஒரு கமாண்டர், அதாவது ஜெனினுடைய கமாண்டர் ஒருவரும் இந்த கமாண்டர் ஆஃப் வெஸ்ட் பேங்க் மேற்கரையே இஸ்ரேலோடு இணைப்பதற்காக நியமிக்கப்பட்ட தளபதியும் அழிக்கப்பட்டிருக்கிறார். அது நெபுலஸ்லையும் நேற்று பெரிய சண்டை நடந்திருக்கிறது. அதிலேயும் அஸ்கர் என்ற அகதிகள் முகாமுக்கள் பொருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் அங்கே இருந்த போராளிகளுக்கும் இடையே சண்டை நடந்திருக்கிறது. போராளிகளில் ஒரு 25 வயதான ஒரு இளைஞன் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி ஓடிவிட்டது, பல இழப்புகளை சந்தித்துவிட்டு என்று அறிவிக்கிறார்கள். ஹூத்திஸுக்கு வந்தால் ஒரு நாளைக்கு 4 முறை படுக்கையிலிருந்து எழுந்திருச்சு ஓட வேண்டிய, ஒரு வாரத்திற்கு 4 முறை படுக்கையிலிருந்து எழுந்திருச்சு ஓட வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால் நாங்கள் பதுங்கு குழியிலேயே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்று அந்த மேற்கரையில் உள்ள செட்லர்ஸ் வந்தேரிகள் அங்கே 7 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொன்னேன். அதை டார்கெட் பண்ணுறது ஹூத்திஸுடைய மிகப்பெரிய பலத்தை காட்டுகிறது. இஸ்ரேல் அதில் நடுங்கி போய் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது குடியிருப்புகளில் ஆட்கள் இருக்கும்போதே தாக்கியது என்று சொன்னால் ஒவ்வொரு தாக்கலிலும் பல ஆயிரம் பேர் பிணங்களாக ரோடுகளிலே கிடப்பார்கள். அந்த அளவுக்கு கன்ஜஸ்டடான ஒரு ஏரியா. 250 குடியிருப்புகளில் 7 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போது ஒரு குடியிருப்பை தாக்கினாலே பல லட்சம் பேர் கீழே பிணமாக ஆவார்கள். இதை நேற்றும் ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி குஷ்தான் என்ற பகுதியை தாக்கியிருக்கிறார்கள். அதில் இஸ்ரேலிய இராணுவத்தின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார்கள்.
யெமனுடைய இந்த தாக்குதலை தடுக்க முடியாத இஸ்ரேல் ஊடகங்களும் இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், யெமனுடைய ஆயுதங்களுக்கு எதிராக, ஹூத்திஸுடைய ஆயுதங்களுக்கு எதிராக மொத்த உலகம் எழ வேண்டும். ஏனென்று சொன்னால் அவை இஸ்ரேலை மட்டும் அழிப்பவை இல்லை, அவை உலகத்தின் எந்த பகுதியை சென்று அழிக்க வேண்டுமானாலும் அழிக்கும் போல் தெரிகிறது. அதனால் அதற்கு எதிராக சர்வதேச கருத்துக்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இதனிடையே அமெரிக்காவுக்கு தான் கொண்ட விசுவாசத்தை காட்டுவதற்கு சவுதி அரேபியா யமனுடைய பார்டரில் சில பகுதிகளை தாக்கியிருக்கிறது. இப்பொழுது ஹூத்திஸ் வந்து நாங்கள் அங்கே வருவோம், ஆனால் அதற்கு இப்பொழுது நேரமில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, நேற்று நாம் புரொட்டஸ்ட் நடந்ததாக சொன்னோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் மக்கள் எழுந்து போராடுகிறார்கள். லண்டனில் நேற்று பாலஸ்தீனியன் ஃபாரம் இன் லண்டன், லண்டனில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அமைப்பு ஒன்று ஏற்பாடு பண்ணிய ஊர்வலத்தில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு health workers for Palestinian organisations, அதாவது இப்பொழுது இஸ்ரேலுடைய மெயின் தாக்குதலுக்கு இலக்காகி வரக்கூடிய வஃபா ஹாஸ்பிட்டல், அதே போல் கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல், ஒரு ஆஸ்பத்திரியை எவ்வளோ நாள் தாக்குவாங்கன்னு தெரியல. அங்கே இருந்த கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலில் இருந்த சூப்பர்வைசர் சஃபியா என்பவரை அழைத்து சென்று நேற்று சித்திரவதைப்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் health workers for Palestinian organisation என்ற லண்டனில் உள்ள அமைப்பு, அதாவது பாலஸ்தீன அமைப்புகளுக்கான ஆரோக்கிய ஊழியர்கள் அல்லது ஸ்டாஃப் நர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஸ்டாஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவ உதவியாளர்கள் நேற்று ஒரு பெரிய ஊர்வலத்தை லண்டனிலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் கமால் அத்வான் ஹாஸ்பிட்டல் மீது, மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்துகின்ற தாக்குதல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும், யூகே யுனைடெட் கிங்டம், அதாவது பிரிட்டிஷ் ராஜ்யம் இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் இனப்படுகொலைகளுக்கும் கூட்டுப்படுகொலைகளுக்கும் பயன்படுத்தப்படுவதால் அதை உடனேயே நிறுத்த வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அடுத்தது லெபனானுக்கு வந்தால் தாருல் அமால் யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் என்ற ஒரு மருத்துவமனையை நேற்று இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. இது அப்பட்டமாக அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் விழுந்து குலைந்து அழிந்து போய்விட்டது என்பதை எடுத்துச் சொல்லுகிறது என்று ஒரு அறிக்கையை மட்டும் விட்டிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா. அவர்கள் உண்மையிலேயே ஒப்பந்தத்தின் சரத்துகளை இஸ்லாமிய விதிப்படி அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் இப்பொழுது அவர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை தொடங்கி ஒரு 4-5 நாட்கள் ஆகியிருக்க வேண்டும். யுனிஃபில் மீது நேற்று தாக்குதல் நடத்தியிருக்கிறது இஸ்ரேல். இது அங்கு இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை மீறாமல் பாதுகாக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை சார்ந்த அந்த அமைப்பில் பன்னாட்டு படை வீரர்கள் இருக்கிறார்கள். இத்தாலியை சார்ந்த 4 பேர் நேற்று இறந்தே இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. இந்த தொடை நடுங்கிகளெல்லாம் அதை பார்த்து கொண்டு அறிக்கையில் விட்டு கொண்டும் கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். அடுத்தது சிரியாவுக்கு வருவோம் என்று சொன்னால், சிரியா நாம் நினைத்தது போல அவ்வளவு அமைதியாக இல்லை. பல இடங்களில் இந்த HTS என்று சொல்லக்கூடிய ஹிஸ்பு தஹ்ரீருல் ஷாம் பழைய சிரியா இராணுவத்தினரைக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறது. அதே நேரத்தில் பல இடங்களில் அவை கொள்ளையடிக்கின்ற வேலையும் செய்வதாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால் HTS உடைய தலைவர் ஜோலானி விட்ட அறிக்கையில், நீங்கள் இந்த தூக்கு தண்டனைகளை நிறைவேற்றுகின்ற பகுதிகளையும் சண்டை நடக்கின்ற பகுதிகளில் நிகழ்வுகளையும் இந்த கொள்ளை நடக்கின்ற பகுதிகளின் நிகழ்வுகளையும் நீங்கள் வெளியே விடக்கூடாது, வீடியோக்கள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அங்கே இப்பொழுது பதவியில் வைத்திருக்கக்கூடிய HTS 4 வருடங்களுக்கு தேர்தலே கிடையாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் SDF Syrian democratic force என்ற அமைப்பு ஆயுதம் தாங்கி சில பகுதிகளில் போராடி கொண்டிருக்கிறது. ஆகவே ஹொம்சு, இபிலி போன்ற இடங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆக சிரியா மக்களுடைய துயரம் தொடர்கிறது. துருக்கியில் இருந்து வந்தவர்கள் இப்பொழுது ஏண்டா வந்தோம் என்று அவலப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் அத்தனை மக்களும் ஒரு விஷயத்தில் ஒன்றுபடுகிறார்கள், இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்து விரவேட்டு என்று. நேற்று இஸ்ரேலிய இராணுவம் டமாஸ்கஸில் உள்ள முக்கியமான வெப்பன்ஸ் டிப்போட் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்கள் இருந்த கிட்டங்கி ஒன்றை குண்டு போட்டு தகர்த்து இருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் தனக்கு வேண்டிய ஆட்சி தான் நடைபெறுகிறது, நாங்கள் அப்பாவிகள், நாங்கள் எங்களுடைய பாதுகாப்புக்காகவே டமாஸ்கஸை சுற்றி வளைத்திருக்கிறோம் என்று புருடா விட்டு கொண்டு, இன்னொரு பக்கம் சிரியாவினுடைய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஆயுத கிடங்குகளையும் ஆயுதங்களையும் கொள்ளை அடிப்பதையும் குண்டு போட்டு அழிப்பதையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே சிரியாவிலிருந்து இஸ்ரேலை விரட்டியாக வேண்டும் என்ற மக்கள் உறுதி இன்னும் வலுப்பெறுகிறது. இவையெல்லாம் இந்த போராளிகள் குழுக்களை ஓரணியில் கொண்டு வந்தால் நிமிடத்தில் இஸ்ரேல் டமாஸ்கஸை விட்டு வெளியேறும் நிலை வரும். நடக்குமா என்று பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.